திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர மசூதிகளுக்கு சொந்தமான சொத்துக்களை திருட்டுத்தனமான விற்பனை செய்த மசூதி நிர்வாகிகள் மீது வழக்கு மண்டல காவல்துறை உயரதிகாரி IG அவர்களிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆலந்தூரில் உள்ள வடக்கு மண்டல IG அலுவலகத்திற்கு திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் ஜே வாஜித் தலைமையில் குழுவாக வந்து புகார் மனு தந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போது, திருப்பத்தூர் நகர மசூதிகளுக்கு சொந்தமான 200 கோடிக்கு மேல் உள்ள சொத்துக்களை திருட்டுத்தனமாக மசூதிகளை நிர்வகிக்கும் நிர்வாகிகள் விற்றுள்ளனர். இது தொடர்பாக ஏற்கனவே பலமுறை புகார் செய்தும் திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் காவல்துறை உயர் அதிகாரியான ஐஜியை சந்தித்து புகார் அளித்துள்ளோம். எங்கள் புகார் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுத்து மசூதிகளுக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளோம்.
மொத்தம் வந்து தனித்தனியாக வந்து 4 மசூதி தனித்தனியாக இருக்குது. ஏக்கரா கணக்கில் போகும், ஏக்கரா கணக்கில் போகும்.
சார், திருப்பத்தூர்ல நடக்கிற அந்த விஷயத்துக்கு இங்க வந்து கம்ப்ளைண்ட் ஏன் சார் கொடுக்குறீங்க? என்ன விஷயம்?
திருப்பத்தூரில் வந்து இன்றைக்கி வக்போர்டில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து இங்கே எதுக்கு ஐஜி ஆஃபீஸில் வந்து எஃப்ஐஆருக்கு தான் வந்துக்கிறோம். எஃப்ஐஆருக்கு தான் வந்திருக்கிறோம். எஃப்ஐஆர் போட சொல்லி பர்மிஷன் கேட்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஐஜி கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு?
அவர் வந்து ஸ்டெப் வந்து உடனே எடுக்கிறேன், நல்ல பதில் உங்களுக்கு சாயந்தரம் வந்து கூப்பிட்டு பேசுவாங்கன்னு இருக்கிறாங்க.
உங்க பேரு?
என் பேர் வாஜித், சமூக சேவையாளராக இருக்கிறேன்.